வணக்கம் நண்பர்களே, இந்த ஒரு புகைப்படத்தை பாருங்க. உலக நாடுகள் எல்லாம் இப்போ இதத்தான் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு நாட்டின் பிரதமருக்கு இன்னொரு நாட்டின் எதிர்கால மன்னரே, அதாவது கிரவுண்ட் பிரின்ஸ், கார் ஓட்டுறார்னா இது சாதாரண விஷயம் இல்ல. வழக்கமா தலைவர்கள் வரும்போது சிவப்பு கம்பளம் விரிப்பாங்க. ஆனா ஜோர்டான் நாட்டு இளவரசர் அல் ஹுசைன் பிரதமர் மோடிக்கு ஏன் டிரைவரா மாறினார்? இதுக்கு பின்னாடி இருக்கும் ராஜதந்திரம் என்ன? இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி போகும்போது நம்முடைய சாஃப்ட் பவர் எப்படி உயர்ந்திருக்கு? இந்த வீடியோவை முழுசா பார்த்தா இந்தியாவோட வளர்ச்சியை நினைச்சு நீங்க கண்டிப்பா பெருமைப்படுவீங்க. வாங்க அலசலாம். முதல்ல நடந்த சம்பவத்தை சுருக்கமா பார்த்துடலாம். பிரதமர் மோடி தன்னுடைய மூன்று நாள் பயணமா நைஜீரியா, பிரேசில் முடிச்சிட்டு ஜோர்டான் போறார். ஜோர்டான்ல அவருக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கிடைக்குது. இது இந்தியா மற்றும் ஜோர்டான் உறவோட எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா. இதை சிறப்பிக்கத்தான் மோடி அங்க போயிருக்கார். அங்க மன்னர் இரண்டாம் அப்துல்லாவை சந்திக்கிறார். ஆனா ஹைலைட் அது இல்ல. வரலாற்று சிறப்புமிக்க பெட்ரோ நகரை பார்க்க போகும்போது பிரதமர் மோடி ஏறிய காரை ஜோர்டான் இளவரசர் அல் ஹுசைன் பின் அப்துல்லா அவரே ஓட்டினார். நம்ம ஊர்ல ஒரு முக்கியமான கெஸ்ட் வந்தா நாமளே வண்டி ஓட்டிட்டு போறது நம்ம பண்பாடு. ஆனா சர்வதேச அரசியல்ல புரோட்டோகால்னு ஒன்னு இருக்கு. ஒரு நாட்டின் தலைவர் பின் சீட்ல உட்காருவார், செக்யூரிட்டி தான் வண்டி ஓட்டுவாங்க. ஆனா அந்த விதியை உடைச்சு இவர் என் குடும்பத்துல ஒருத்தர் அப்படின்னு காட்டுற மாதிரி இளவரசரே ஸ்டியரிங்க கையில எடுத்திருக்கார். இதுக்கு முன்னாடி ஒபாமாவுக்கும் இதே மாதிரி மரியாதை கிடைச்சிருக்கு. இப்போ மோடிக்கு கிடைச்சிருக்கு. இது இந்தியாவோட அந்தஸ்தை காட்டுது. சரி, ஜோர்டான் சின்ன நாடுதானே, இந்தியா ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்? இங்க தான் விஷயமே இருக்கு. ஜோர்டான் வரைபடத்தை பாருங்க. ஒரு பக்கம் இஸ்ரேல், இன்னொரு பக்கம் அரபு நாடுகள். நடுவுல இருக்கும் ஒரு அமைதியான பூமி ஜோர்டான். மத்திய கிழக்குல எந்த பிரச்சனைனாலும் ஜோர்டான் ஆதரவு இல்லாம தீர்க்க முடியாது. பாலஸ்தீன விவகாரத்துல ஜோர்டானுக்கு பெரிய பங்கு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நாடு இந்தியாவை இப்படி அரவணைக்குதுன்னா அரபு உலகத்துல இந்தியாவோட செல்வாக்கு என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்தியாவுக்கும் ஜோர்டானுக்கும் எழுபத்தி ஐந்து வருஷ உறவு இருக்கு. இரண்டாயிரத்தி பதினெட்டுல ஜோர்டான் மன்னர் இந்தியா வந்தப்போ அவருக்கு கொடுத்த வரவேற்பு ஞாபகம் இருக்கா? கிராண்ட் welcome கொடுத்தோம். இப்போ அதுக்கு கைமாறு செய்யற விதமா ஜோர்டான் இளவரசர் தானே வண்டி ஓட்டி மோடியை பெட்ரோ நகருக்கு கூட்டிட்டு போயிருக்கார். இந்த பெட்ரோ நகரம் உலக அதிசயங்கள்ல ஒண்ணு. அங்கே மோடியும் இளவரசரும் நடந்துகிட்ட விதம் ரெண்டு நாடுகளுக்கும் இடையில் இருக்கும் தனிப்பட்ட நட்பை காட்டுது. இப்போ நான் சொல்ல போற விஷயம் ரொம்ப முக்கியம். இந்தியா ஒரே நேரத்துல இஸ்ரேல் கூடவும் நட்பா இருக்கு, அரபு நாடுகள் கூடவும் நட்பா இருக்கு. இது சாதாரண விஷயம் இல்ல, இது ஒரு டிப்ளமேட்டிக் மேஜிக். ஜோர்டான் மன்னர் குடும்பம் நபிகள் நாயகத்தின் வம்சாவளியை சேர்ந்தவங்கன்னு சொல்லப்படுது. இஸ்லாமிய உலகத்துல அவங்களுக்கு தனி மரியாதை இருக்கு. அவங்களே மோடியை இப்படி கொண்டாடும்போது பாகிஸ்தான் போன்ற நாடுகள் சொல்ற பொய் பிரச்சாரங்கள் தவிடு பொடியாகுது. இதுதான் இந்தியாவின் வெற்றி.
வெறும் மரியாதை மட்டுமில்ல, இதுக்கு பின்னாடி வியாபாரமும் இருக்கு. இந்தியாவுக்கு விவசாய உரம் தயாரிக்க தேவையான பாஸ்பேட் மற்றும் பொட்டாஷ் ஜோர்டான்ல இருந்து தான் அதிகமா வருது. ஜோர்டான்ல எக்கச்சக்கமான இந்திய நிறுவனங்கள் இருக்கு. தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கையில ரெண்டு நாடுகளும் ஒன்னா வேலை செய்றாங்க. சோ அந்த கார் பயணம் வெறும் பயணம் இல்ல, அது எதிர்கால பிசினஸ் டீல். சுருக்கமா சொல்லணும்னா, எழுபத்தி ஐந்து வருஷ நட்பை கொண்டாட மோடி ஜோர்டான் போனார். இளவரசர் கார் ஓட்டினது உலக அளவுல வைரலாச்சு. இது அரபு உலகத்துல இந்தியாவுக்கு இருக்கும் மரியாதையை காட்டுது. அடுத்து மோடி எத்தியோப்பியா கிளம்பிட்டார். அங்கேயும் இளவரசரே வந்து வழி அனுப்பி வச்சிருக்கார். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்திய பாஸ்போர்ட்டுக்கு இவ்வளவு மரியாதை கிடைக்குமான்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நிலைமை தலைகீழ். உலகத்தின் எந்த மூலைக்கு போனாலும் இந்திய பிரதமருக்கு ராஜ மரியாதை கிடைக்குது. இது மோடிக்கு கிடைத்த மரியாதை மட்டுமில்ல, நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களுக்கு கிடைத்த மரியாதை. ஜோர்டான் இளவரசரின் இந்த செயலை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது நட்பா இல்ல அரசியலா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான தகவல்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.